அன்பார்ந்த மேல்நிலை இரண்டாம் ஆண்டு வணிகவியல் மாணவர்களே, வணக்கம். +2 வணிகவியலில் ஆறாவது பாடம் பணச்சந்தை. ஆறாவது பாடம் பணச்சந்தை. இந்த பாடத்தில் உள்ள சிறு வினாக்களுக்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். சிறு வினாக்களுக்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். சிறு வினாக்களில் 4 வினா இருக்கிறது. முதல் வினா, கருவூல ரசீதின் பொது இயல்புகள் யாவை? கருவூல ரசீதின் பொது இயல்புகள் யாவை? வெளியிடுபவர். அரசாங்கம் கருவூல ரசீதை வெளியிடுகிறது. நிதி ரசீது நிதி பெற்றுக்கொண்டதற்கான ஒப்புகை ரசீது ஆகும். நீர்மைத்தன்மை, எளிதில் ரொக்கமாகும் தன்மை உள்ளது. முக்கிய ஆதாரம், பணச்சந்தையில் கருவூல ரசீது முக்கிய பங்காற்றுகிறது. பண மேலாண்மை, பண மேலாண்மைக்கு வழியாக இருக்கிறது. இரண்டாவது வினா, பணச்சந்தையில் ஈடுபடும் பங்கேற்பாளர்கள் யாவர்? பணச்சந்தையில் ஈடுபடும் பங்கேற்பாளர்கள் யாவர்? ஏதேனும் மூன்று. நம்ம எல்லாத்தையுமே எழுதியிருக்கோம், சொல்லியிருக்கோம். பல்வேறு நாடுகளின் அரசாங்கங்கள், பல்வேறு நாடுகளின் மைய வங்கிகள், தனியார் மற்றும் பொதுத்துறை வங்கிகள், பரஸ்பர நிதி நிறுவனங்கள், காப்பீட்டு நிறுவனங்கள், வங்கி அல்லாத நிதி நிறுவனங்கள், இந்திய ரிசர்வ் வங்கி மற்றும் பாரத ஸ்டேட் வங்கி, வணிக வங்கிகள், மாநில அரசுகள், பொதுமக்கள். மூன்றாவது வினா, கருவூல ரசீதின் வகைகளை விவரி. கருவூல ரசீதின் வகைகளை விவரி. காலவரையறை அடிப்படையில் கருவூல ரசீதை மூன்று வகைகளாக பிரிக்கலாம். 91 நாட்கள் கருவூல ரசீது நிலையான 4% தள்ளுபடி விகிதத்தில் ஏலத்தின் மூலம் வெளியிடப்படுகின்றன. 182 நாட்கள் கருவூல ரசீது ஒரு வாரம் முழுவதும் வடிகட்டும் அடிப்படையில் வெளியிடப்படுகிறது. 364 நாட்கள் கருவூல ரசீது எவ்வித நிலையான விகிதமும் கொண்டு செயல்படுவதில்லை. அதிகார அமைப்பின் இசைவை பெற்று தள்ளுபடி விகிதம் பங்கேற்பாளர்களுக்கு தெரிவிக்கப்படுகிறது. வணிக ரசீதின் வகைகளை விவரி. வணிக ரசீதின் வகைகளை விவரி. தேவை மற்றும் பயன்பாட்டு ரசீது. தேவை ரசீது என்பது பணம் செலுத்துவதற்கான தேதி எதுவும் குறிப்பிடப்படாத ரசீது ஆகும். இந்த ரசீதை வைத்திருப்பவர் தனக்கு தேவைப்படும் போது பணம் பெற்றுக்கொள்ளலாம்.
தூய்மை ரசீது மற்றும் ஆவண ரசீது. பொருட்களின் உரிமை ஆவணம் மூலம் இணைக்கப்பட்ட ரசீதுகள் ஆவண ரசீது என்று அழைக்கப்படுகிறது. எடுத்துக்காட்டு தொடர்வண்டி ரசீது, சரக்குந்து ரசீது. எந்த ஆவணமும் எழுதி இணைக்கப்படாமல் உள்ள ரசீது தூய்மை ரசீது ஆகும். உள்நாட்டு மற்றும் அயல்நாட்டு ரசீது. இந்தியாவில் குடியிருக்கும் ஒரு நபருக்கு இந்தியாவில் எழுதப்பட்ட மற்றும் இந்தியாவில் செலுத்த வேண்டிய ரசீது உள்நாட்டு ரசீது எனப்படுகிறது. அயல்நாட்டு ரசீது என்பது இந்தியாவுக்கு வெளியே எழுதப்பட்டு இந்தியாவில் அல்லது அயல்நாட்டில் செலுத்தப்படும் ரசீது அயல்நாட்டு ரசீது ஆகும். தனித்துவமான ரசீது, இண்டிஜினஸ் பில்ஸ். உள்ளூர் வழக்கப்படி அல்லது வர்த்தக பயன்பாட்டின்படி எழுதி ஏற்கப்படும் ரசீது தனித்துவமான ரசீது எனப்படுகிறது. இருப்பிட ரசீது, அகாமடேஷன் பில்ஸ். உண்மையான வியாபார நடவடிக்கைகள் அல்லாமல் உருவாக்கப்படும் ரசீது இருப்பிட ரசீது ஆகும். நன்றி மாணவர்களே.